அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நெல்லில் வரக்கூடிய குருத்து பூச்சி மற்றும் இலை சுருட்டு புழுவை எவ்வாறு கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோங்க. முழுமையாக தடுக்க முடியும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் உரங்களை பயன்படுத்தும் போது ஓரளவுக்கு வராமல் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் உரங்களை வந்து ஓரளவுக்கு குறைச்சி போடும்போது கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும். ஓகே, இது வர்றதுக்கு முன்னாடி நம்ம நம்மளோட க்யூர் அண்ட் கேர் ஐம்பது மில்லி பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பூச்சி வந்து முட்டை வைக்காமல் தடுக்க முடியும். ஓகே, வந்துடுச்சுங்க. எப்போ எப்போல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாவது நாள்லேருந்து நடவு போட்டு பதினஞ்சாவது நாள்லேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதினஞ்சாவது நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது நாளில் குருத்து பூச்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எதிர் வந்து முடிக்கிற வரைக்குமே இலை சுருட்டு புழு வரும், குருத்து பூச்சி வருங்க. மேஜராக எப்போ வந்து குருத்து பூச்சி பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் உங்களுக்கு வெண்கதிர் அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வெண்கதிர் தெரிஞ்ச பின்னாடி நீங்கள் வந்து மருந்து அடிச்சிங்க அப்படின்னா அது அதிகமான பாதிப்பு உண்டாக்கியிருந்தால் அந்த கதிர் வெண்கதிர் ஆனது ஆனது தான் மறுபடியும் அதுலேருந்து எந்த வித பலனும் எதிர்பார்க்க முடியாது. அப்போது தண்டு உருள்ற பருவத்தில் ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணலாம். அடுத்தது ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாறு நாளுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணலாங்க. ஓகே, அப்படி வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் இருபதாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்மளோட க்யூர் அண்ட் கேர் ஐம்பது மில்லி அதனோட சேர்த்து நம்மளோட அவதார் ஐம்பது மில்லி கலந்து நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாறு நாளுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குருத்து பூச்சி இருக்குது, இல்லை தண்டு உருள பருவம் வந்துருச்சு, நிறைய குருத்து பூச்சி தென்படுது, இலை சுருட்டு புழுவும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நம்மளோட நானோ கியூ பத்துலேருந்து பதினஞ்சு மில்லி கூட வந்துட்டு பைட்டோசில் எஸ்பி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம், டான் ப்ளஸ் வந்து ஒரு பத்து கிராம் இதை கலந்து அடிக்கும்போது உங்களுக்கு நல்ல வாலிபமான கதிரும் வரும், குருத்து பூச்சி இலை சுருட்டு புழு ரெண்டுமே கண்ட்ரோல் ஆகிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நோய் இருக்குதுங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைட்டோபாஸ் ஐம்பது மில்லி, அடுத்தது மாஸ்க் ஒரு முப்பது கிராம் இதனோட சேர்த்து அடிக்கும்போது உங்களுக்கு இலை புள்ளி, அடுத்தது பிஎல்பின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியல் இலை கருகல் இருந்தாலும் இதை வந்து கண்ட்ரோல் ஆகிடுங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு ஒரு முறை இந்த ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது வளமான தரமான நெல்லை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒவ்வொரு ஸ்ப்ரேயிங்கிலும் பார்த்தீங்கன்னா இந்த phytocil எஸ்பியை வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அது வந்து எப்போ கலந்தீங்கனாலும் ஒரு ஐம்பது கிராம் கலந்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனோட சேர்த்து நீங்கள் வந்து நியூட்ரா கலந்துக்கலாம். அது வந்து ஒரு ஐம்பது மில்லி வரைக்கும் போட்டுக்கலாங்க. கதிர் வந்த பின்னாடி வரக்கூடிய நாவாய் பூச்சி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மணிக்கு மேலே நீங்கள் நம்மளோட கியூரன் கேர் ஒரு ஐம்பது மில்லி கூட வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் இல்லைன்னா ஐம்பது மில்லி ஃபெட்டிகம் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு கதிர்நாவாய் பூச்சி முழுமையாக கண்ட்ரோல் ஆகிடும், வராமலும் தடுக்கப்படும். அடுத்தது கதிர் நல்லா தங்க நிறத்தில் நல்ல பதர் வராமல் இந்த ஃபெட்டிகம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கலர் வருங்க நெல். அடுத்தது நல்ல நெல்லோட வெயிட் வந்து அதிகமாக வரும். ஆட்டோமேட்டிக்காக மகசூல் வந்துட்டு நல்லா சேர்ந்து வருங்க. இந்த நெல் நடவு பண்ணி இப்போ வந்து எல்லாமே ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாளில் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த தகவலை பயன்படுத்தி அனைத்து விவசாயிகளும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.